மொத்தத்தில் இந்த மடிப்பாக்கம்ங்கிறது மடி ஆச்சாரத்தை விடாத மடிப்பாக்கமாக இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாரும் ஆஸ்திகால் ஆஸ்திங்கிறது ஆஸ்திகத்தை வளர்க்கறதுக்கு உபயோகப்படணும். அப்படி இந்த விதத்தில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு இதில் ஒரு நல்ல ஒரு இவாள்லாம் பல வருஷமாக சிநேகிதாள் எல்லாரும் நான் எல்லாம் ஒத்தாசை பண்ணி இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டு எதிர் வீடு பின்னாடி இருக்கிறவா எல்லாரும் கூட இந்த விஷயம் மடத்து மூலமாக நடக்கிறது, தர்மத்துக்காக இது நடக்கிறதுன்னு ஒன்று, இவர் மூலமாக நடக்கிறதுன்னு ஒன்று, இவ எல்லாரும் எல்லாரும் ஒத்தாசை பண்ணி இன்னைக்கு ப்ரோக்ராமையும் இந்த ப்ரோக்ராம் தான் முதல்ல யோசிச்சிருந்தது. இங்கே திருப்பதியிலேருந்து நாங்கள் நவராத்திரிக்காக தான் வந்தோம். இவர் ரொம்ப நாளாக இது பண்ணி இது பண்ணிட்டு இருக்கனால இது ஒரு ப்ரோக்ராம் தான் யோசிச்சிருந்தோம். இது ஒருத்தரால் மற்றவாளுக்கும் பலன் கிடைக்கிறது. இதில் வந்து மற்ற இடத்துக்கு மற்ற இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். படிப்பு பக்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்கே பள்ளிக்கூடம் ஐயப்பன் கோவில் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். மொத்தத்தில் இந்த மடிப்பாக்கம்ங்கிறது மடி ஆச்சாரத்தை விடாத மடிப்பாக்கமாக அதை வந்து மாடியில் இருந்தாலும் மடியை விடக்கூடாது. அதில் அதனால் இதை பார்த்து நல்லா பண்ணி நீங்கள் எல்லாரும் வியாபாரம் எல்லாம் விருத்தியாகி நீங்கள் எல்லாரும் சௌரியமாக இருந்து இந்த தர்மத்தை மேன்மேலும் எல்லாரும் சேர்ந்து நல்லா பண்ணணும். நம்முடைய தர்மம் தான் நம்மளுடைய ஐடென்டிட்டி கார்டு.
Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.